20 அட்டைகளின் மொத்த எடை 100 கிராம் எனில் அதே அளவுடைய 3 கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கிராம் இன்சைடு இதுப்போம். 100 கிராம், 100 கிராம்ன்றது 20 அட்டைகளோட எடை வந்து 100 கிராம். 20 அட்டைகளின் எடை வந்து 100 கிராம். அப்போ 1 கிராம் எடைக்கு எத்தனை அட்டைகள் இருக்கும்னா 20 100ஆல் டிவைட் பண்ணால் அப்போ 1 கிராமுக்கு 20/100 அட்டைகள் இருக்குமா? இங்கே என்ன கேட்டிருக்காங்க? 3 கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இங்கே 3 கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. அப்போ கிலோகிராமை நம்ம கிராமாக சேஞ்ச் பண்ணோம். 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம். அப்போ 3 கிலோகிராம் ஈக்குவல் டு 3000 கிராமா? இப்போ வந்து இதை 3 கிலோகிராமை நம்ம 3000 கிராமாக எழுதணும். 3000 கிராமுக்கு எத்தனை அட்டைகள் இருக்கும் தானே கேட்டிருக்காங்க. அப்போது இந்த 1 கிராம் அட்டையை 3000ஆல் டிவைட் மல்டிப்ளை பண்ணுமா? 20/100 இன்ட்டு 3000. 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 3 2 6 2 0. அப்போது 3000 கிராம், 3 கிலோகிராமுக்கு 600 அட்டைகள் இருக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 600 அட்டைகள்.